குருபரம்பரம். லக்ஷ்மிநாத சமாரம்பம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குருபரம்பரம். இந்த அருமையான ஸ்லோகம் கூரத்தாழ்வார் அருளப்பட்டது. திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்ற பராசர பட்டர் அவர்கள் உடைய திருத்தகப்பனார் கூரத்தாழ்வார் அருளப்பட்ட இந்த ஸ்லோகம் லட்சுமிநாதனை முதற்கொண்டு இன்றைய ஆச்சாரியர்கள் பரியந்தமாக அனைத்து ஆச்சாரியர்களையும் வணங்குவதை குறிக்கின்றது. இப்படிப்பட்ட ஸ்ரீரங்கநாதரே தானும் ஒரு ஆச்சாரியரை தேட வேண்டும் என்று நினைத்து மணவாள மாமுனிகளை ஆச்சாரியராக ஏற்றுக்கொண்டார். மணவாள மாமுனிகளிடம் ஆச்சாரிய பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தானே அனுபவித்து காட்டினார். எப்படி ஒரு சிஷ்யனுக்குரிய கடமை என்னவென்றால் தான் தாசிய நாமம் சூட்டிக்கொள்ள வேண்டும். ஆகையால் அழகிய மணவாளன் என்ற தாசி நாமத்தை சூட்டிக்கொண்டார். அடுத்து அவருக்கு ஒரு தனியன் ஏற்ற வேண்டும். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணாரவம் யதீந்திர பரம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனியம் என்று மணவாள மாமுனிகளுக்காக ஒரு தனியனை ஏற்றினார். அடுத்து மாசி மாதம் கிருஷ்ணபட்ச துவாதசியிலே அவருக்கு வருடா வருடம் நித்திய கடமைகளை ஒரு ஆச்சாரியனாக இருந்து ஒரு சிஷியனுக்கு செய்ய வேண்டிய சிஷியன் ஆச்சாரியனுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஆண்டுதோறும் குறைவர இல்லாமல் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட ரங்கநாதனையை துணையாக கொண்ட அந்த ஸ்ரீரங்கத்திலிருந்து நமக்காக இன்று பராசர பட்டர் அங்குள்ள பெரிய திருவிழா என்று கூறக்கூடிய பகல் பத்து ராப்பத்து என்ற உற்சவத்தை எல்லாம் இழந்து இன்று நமக்காகவே இன்று அருளினார். எப்படி அந்த காலத்திலே கஜேந்திர ஆழ்வார் முதலையை அங்கிருந்தே சுழலும் திரு சக்கரத்தால் துவம்சம் செய்யாமல் நேரடியாக வந்து கஜேந்திரனை காப்பாற்றினாரோ அதுபோல ஸ்ரீரங்க சேத்திரத்திலே இருந்து இன்று நம்முடன் வந்து ஒரு மாதம் ஆழமாக நமக்காகவே இன்று திருப்பாவை உபன்யாசம் செய்தருளினார். இது நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகும். அப்படிப்பட்ட திருவரங்க திருப்பதியிலேயே இருந்து கொண்ட அந்த பராசர பட்டருக்கோ ஒரு சோதனை ஒரு சில காலத்தில், அதாவது ஸ்ரீரங்கத்திலே ஆறாவது மதில் சுவர் பதிலடைந்த பொழுது வீரசுந்தர ராமராயன் என்ற சிற்றரசன் ஆறாவது மதில் சுவரை திருத்தி பணிகொள்ள அங்கு உள்ள பிள்ளை பிள்ளை ஆழ்வானுடைய திருமாளிகையை இடித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தார். அதை பராசர பட்டர் தடுக்க நினைத்தார். நீர் கட்டும் அதிலொன்றோ அரங்கனுக்கு அரணாக அமையப் போகிறது, பிள்ளை பிள்ளை ஆழ்வானுடைய காப்பன்றோ ரங்கனுக்கு காப்பு என்று கூறினார். அதையும் கேட்காமல் பிள்ளை பிள்ளை ஆழ்வான் திருமாளிகையை இடித்து மதில் சுவரை கட்டினதாலே சிறிது காலம் மனஸ்தாபம் கொண்டு திருக்கோஷ்டியூரிலே எழுந்தருளினார். அப்படிப்பட்ட திருக்கோஷ்டியூரிலே எழுந்தருளிக்கும் பொழுது அங்கே ஆழ்வார்களையும் ஆண்டாள்களையும் நினைத்து 2 ஸ்லோகங்கள் அருளி செய்தார். பூதம் சரஸ்ய மகவதாய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாக பக்தாங்கிரேன பரகால யதீந்திர மிஸ்ரா ஸ்ரீமத் பராங்குசமுனிம் நித்தியம் என்றவருடைய அருமையான ஸ்லோகம். ஆழ்வார்கள் எப்படி ரங்கனை அனுபவித்தார்களோ அதையே நினைத்து நினைத்து திருக்கோஷ்டியூரில் இருந்து கொண்டு அனுபவித்தார். அடுத்து ஆண்டாள் விஷயமாக நீலாதுங்க ஸ்தனகிரி சடிசுத்ம உத்போதை கிருஷ்ண பராசரசித்தி மத்தா பயந்தி சோசிஷ்டாயாம் சரஜினிகளும் யாபலாத் கிருதபுங்கதே என்ற ஆண்டாளுக்காக ஒரு ஸ்லோகத்தை அருளி செய்தார். இன்னும் மேற்கொண்டு பல பல ஸ்லோகங்களையும் அருளி செய்தார். இப்படிப்பட்ட அங்கு திருக்கோஷ்டியில் இருக்கும் பொழுது வீரசுந்தர ராமராயர் இறந்துவிட்டார் என்ற கேள்வி கேட்டவுடன் அங்கிருந்து ஓடோடி வந்து திருக்காவிரியிலேயே நீராடி ஸ்ரீ ரங்கராஜஸ்துவம் என்ற அருமையான ஸ்லோகங்களை அருளி செய்தார். ரங்கராஜரின் மீதுள்ள பற்று காரணமாக ஸ்ரீ ரங்கராஜஸ்துவம் அருளினார். அதுபோல பத்ரியாசிரமத்திலே பெரிய திருமந்திரத்தை அருளியதற்கு அஷ்டஸ்லோகி என்ற 8 ஸ்லோகங்கள் மூலம் பெரிய திருமந்திரத்தின் அர்த்த விசேஷங்களை அருளி செய்தார். இப்படிப்பட்ட பராசர பட்டர் கைசிக ஏகாதசி புராணத்திலே புராணம் சேவிக்கும் பொழுது பெருமான் மிகவும் உபயோக கொண்டு பெருமாள் பட்டர் அதீத பிரீத்தி கொண்டுள்ளார், நம்மை விட்டால் இப்பொழுதே வைகுந்தம் எழுந்தருள்வார் என்று நினைத்துக் கொண்டு உமக்கு மேல் வீடு தந்தோம், இல்லை என்றால் இவரே ஏணி விடுத்து மேலே ஏறி வந்து விடுவார் என்று நினைத்தாராம். அதனாலே நாமே கொடுத்து விடுவோம் என்று கூற அப்பொழுதே பராசர பட்டர் மகா பிரசாதம் என்று ஏற்றுக்கொண்டாராம். இருப்பினும் சிறு தயக்கம் என்றாராம். என்னவென்று கேட்க அங்கே நிலமகளும் மண்மகளும் அந்திய பத்மத்திலே வீற்றிருக்க அழுத்திய திருவடிகளே தாமரை தாள்களும் அஞ்சேல் என்ற அபய முத்திரையும் சிறுவர்கள் வார்த்த பவள மோகமும் எனக்கு கஸ்தூரி திலகமும் அங்கு கண்டிலேன் ஆகில் அங்கு பரமதூரத்திலே ஒரு மூளையை கிழித்து கொண்டு கீழே குதித்தெழுவேன் என்று கூறி அருளி செய்தாராம். இப்படியாக இருக்கையிலே சிறிது காலம் கழித்து திருநெடுந்தாண்டகம் வியாக்கியானம் மாளிகையிலே எழுந்தருளும் பொழுது வியாக்கியானம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது 6வது பதிகமான அஞ்சலை புல் தனிப்பாகன் என்ற பாசுரத்திற்கு சென்னியோங்கு பாசுர வாக்கியத்தில் உள்ள பறவையேறு வரம்புருடா என்ற வாக்கியத்தின் வியாக்கியானம் சென்று கொள்ளும்போது திருநாடு அலங்கரித்தார். அப்படிப்பட்ட பராசர பட்டரின் வம்சத்திலே இன்று ரங்க ஆண்டாள் கூரத்தாழ்வாருக்கு ஒரு மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் ரங்கராஜனுக்கும் ரங்கநாயகி ஆச்சியாருக்கும் மகனாக பிறந்து ஊட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த அப்படிப்பட்ட பராசர பட்டர் நமக்கு கிடைத்தது பெரும் பாக்கியமாகும். அவருக்கு பல்லாண்டு கூறி அமைகிறோம். அவருடைய வாழி திருநாமம் நாம் அனைவரும் சேர்ந்து சேவிப்போம். நான் ஒரு முறை கூறினால் நீங்கள் இருமுறை கூறுங்கள். ரெண்டு ஆண்டாள்கள் வந்தால் நல்லாயிருக்கும். ஆண்டாள் கோஷ்டியில் ரெண்டு பேர் வாங்க, மேலே வாங்க. பூமாரி பொழியணும் சாமி. சரி, ஒரு 2 நிமிஷம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேறி ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் அமுதினை கண் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பூமாலை பாமாலை பாடி பூமாலை சூடிக்கொண்ட கோதை நாச்சியாரின் 30 திருப்பாவையின் 30 பாசுரங்களை 30 ரத்தினங்களாக ரத்னஹாரமாக நாம் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட இந்த 30 திரு கோவில்பட்டி பக்தர்கள் மக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அடியனுடைய குமாரனை மேலும் மேலும் நன்றாக இந்த ஆன்மீகம் திரு கோவில்பட்டியில் மேலும் மேலும் வளர்ந்து மேலும் மேலும் பெருக வேண்டும் என்றும் அடியேன் கூறிக்கொள்கிறேன். அது தவிர அடியேன் ஒரே ஒரு சிறிய வார்த்தை. குமாரர் பத்ரி நாராயண பட்டர் காலேஜ் ஸ்கூல் சேர்ந்து காலேஜ் படிக்க வேண்டும் இருந்தது. அப்பொழுது அவருடைய ஆசிரியர் வந்து பிஎஸ்சி எம்எஸ்சி அந்த மாதிரி படிக்க வேண்டும், பிஏ மாதிரி படிக்கணும். நான் அதை தடுத்து நிறுத்தி பிகாம் அந்த மாதிரி படித்தால்தான் நம்ம ஆன்மீகத்திலையும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று அந்த மாதிரி படிப்பது. இப்போதும் குமாரர் தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ், தெலுங்கு ஆகிய 4 மொழிகளிலும் உபன்யாசம் செய்வார். அதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தவிர ஆன்மீக பட்டர் குழாம் சிறு குழந்தைகளுக்கு ஆன்மீக கல்வியும் போதிக்கப்படுகிறது.
பிரபந்த பாடசாலையும் நடக்கப்படுகிறது. அது மாதிரி கரோனா காலத்தில் வந்து நிறைய கிராமந்தோறும் விசேஷங்களாக அனுப்பிச்சு பிரசாதங்கள் பண்ணிக்கொண்டு நேரும் கிராமந்தோறும் ஏழ்மையாக இருக்கும் மக்களுக்கு அன்னதானம் செய்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் மேலும் மேலும் கிராமந்தோறும் பல கைங்கரியங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது. முமுட்சுகள் என்று 2000 பேர் கேட்கின்றனர். அவர்கள் மூலமாக பல இது முழுக்க நடக்க கொண்டு கொண்டிருக்கிறது. அடியனுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகியவர்களும் சிஷ்யர்கள் இருக்கிறார்கள். இதே மாதிரி மேலும் மேலும் ஆன்மீக வளர்ச்சி கோவில்பட்டியிலையும் வளர்ந்து மேலும் மேலும் பெருகுமாறு எல்லோரையும் அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ரம்யாமாது முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசின் பூஜா நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
కూర్చోాలి.